அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன்னர் நஜ்ஜாஸ் அல் ஹமாமா அன் நஜ்ஜாசி ரலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்து வந்த முஸ்லிம் ஆவார். பல நபித்தோழர்களை நேரடியாக சந்தித்துள்ளவர். அவர் இறந்தபோது இவருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலிருந்து கொண்டு காபாவின் ஜனாசா தொழுகை நடத்தியுள்ளார்கள். ஆனாலும் இவர்கள் நபி அவர்களை நேரடியாக கண்டதில்லை. எனவே இவரை நபித்தோழர் பட்டியலில் இணைக்கப்படவில்லை, தாபியீன்கள் பட்டியலில் இணைக்கப்படுவார். இவர் இயற்பெயர் அஸ்ஹாமா பின் அப்சர் என்பதாகும். நஜ்ஜாஸ் என்பது அபிசீனியா அரசர்களின் பொது பெயராகும். அந்த புவியில் யார் ஆட்சி புரி பொறுப்புக்கு வந்தாலும் அவரை நஜ்ஜாஸ் என்று அழைக்கப்படும். இவர் தனது ஆட்சியின் போது ஹிஜ்ரத் செய்து அகதிகளாக அகதிகளாக வந்த பல நபித்தோழர்களுக்கு அடைக்கலமாக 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 இருந்தார். இவர் புவியில் முஸ்லிம்கள் தொடர்ச்சியாக இருபத்தொன்பது ஆண்டுகள் ஹிஜ்ரத் செய்த செய்தனர். இவரின் ஆட்சி நிழலில் பல முஸ்லிம்கள் வளர்ந்து வளர்ந் வளர்ந்துள்ளனர். இது இவர் இஸ்லாத்திற் இஸ்லாத்திற்கு ஆற்றிய மிகப்பெரிய சேவையாகும் சேவையாக பார்க்கப்படுகிறது. இவர் அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடிதத்தை பார்த்து இறை நம்பிக்கை கொண்டவராவார். இவர் ஆட்சி பொறுப்பில் இருந்த காரணத்தினால் நாட்டின் சூழ்நிலை கருதி நபி அவர்களை நேரடியாக சந்திக்க முடியவில்லை. பிலால் ரலி அவர்கள், ஹப்பாப் ரலி அவர்கள் போன்ற பல பலகீனமான முஸ்லிம்கள் இணை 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 வைப்பாளர்களின் தொந்தரவுக்கு ஆளான போது தமது தோழர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருந்து சிறந்த தலைவராய் விளங்கிய அருமை நாயகம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஊரில் பொது வெளியில் தொழுகை, குர்ஆன் ஓதுதல், மார்க்கம் பிரச்சாரம் செய்தல் போன்ற இறை வழிப இறை வழிபாடுகளை செய்ய முடியவில்லை. எனவே அமைதி புவியாக விளங்கும் அமிசி அபிசீனியா நாட்டுக்கு நீங்கள் சென்று விடுங்கள். அங்கே ஒரு அரசர் இருக்கிறார் இருக்கிறார். அவர் ஆட்சியில் யாருக்கும் அநீதம் செய்ய செய்யப்படாது. அந்த ஊருக்கு சென்று நிம்மதியாக வாழுங்கள். அவர் பாதுகாப் பாதுகாப்பில் அடைக்கலமாகிய விடுங்கள். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியின் வாசலை திறந்து விடுவான் என்று கூறி பலகீனமான முஸ்லிம்களை அந்த நாட்டுக்கு அனுப்பி வைத்தனர். இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டு ஹிஜ்ரத்துக்கள் முக்கியமானது. ஒன்று அபிசீனியா நாட்டை நோக்கிய ஹிஜ்ரத் பயணம், மற்றொன்று மதீனா நகரை நோக்கிய ஹிஜ்ரத் பயணம். அபிசீனியா நாடு வளம் கொழிக்கும் கோழிக்கும் அமைதியான புவி பூமி, நீதிமிக்க அரசர், நல்லுள்ளம் கொண்ட மக்கள். இந்த நாட்டிற்கு ஹிஜ்ரத் சென்ற எண்பது பேர் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதி பெ பெருமூச்சு விட்டனர். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.